Hello friends, welcome to MKG Kitchen. இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது ஈவினிங் ஸ்நாக்ஸ், நல்ல சுவையான மொறுமொறுப்பான ஒரு போண்டா ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். கடலை மாவு போண்டா ரொம்ப ஈஸியாக வீட்டில் இருக்க பொருட்கள் வச்சு செஞ்சிடலாம். அதிகபட்சம் அரை மணி நேரம் கூட தேவைப்படாது. நம்ம டீ போடுற நேரத்தில் இதையும் ஒரு பக்கம் செஞ்சுட்டு சூடாக இந்த டீ கூட இந்த போண்டா வச்சு சாப்பிடும்போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், வாங்க எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம். அதுக்கு நல்லா பெருசாக ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. அதில் நான் வந்து 3 வெங்காயம், பெரிய வெங்காயம் எடுத்திருக்கேன். அதை வந்து இந்த மாதிரி பொடிசாக கட் பண்ணிக்கோங்க நல்லா. அது கூடவே ஒரு 4 பச்சை மிளகா காரத்திற்கு இதையும் சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இதையும் இது கூட சேர்த்துக்கலாம். ஒரு துண்டு இஞ்சி மட்டும் இந்த மாதிரி சின்னதாக கட் பண்ணி அல்லது சீவி கூட சேர்த்துக்கோங்க. ஒரு கைப்பிடி கருவேப்பிலையும் சேர்த்துக்கோங்க. இதை நல்லா ஒரு மிக்ஸி லைட்டாக பரட்டி விடுங்க. இப்போ இது கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கலாம். சோம்பு சேர்க்கும்போது நமக்கு இன்னும் நல்லா மணமாக இருக்கும். இதுக்கு தேவையான அளவு கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. 1/4 ஸ்பூனுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துருக்கோம். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கிளறிக்கலாம். இப்போ இதுக்கு கூட இன்னும் கொஞ்சம் காரத்துக்கும் கலருக்காகவும் மிளகாய்த்தூள் ஒரு ஸ்பூன் சேர்த்துருக்கேன். இப்போ இது எல்லாத்தையும் லைட்டாக ஒரு பெரட்டு பெரட்டிக்கலாம். இப்போ இது கூட நான் வந்து 1.5 கப் அளவுக்கு கடலை மாவு எடுத்து வச்சுருக்கேன். கடலை மாவை நல்லா சலிச்சிட்டு நல்லா நைஸான கடலை மாவை எடுத்துக்கோங்க. இதை கூட ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு இதையும் சேர்த்து நல்லா ஒரு கிளறிக்கலாம். இப்போ இது கூடவே எண்ணெய் வந்து நல்லா சூடான எண்ணெயாக அதில் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு இந்த சூடான எண்ணெயை சேர்த்து நல்லா இந்த மாதிரி கிளறிக்கலாம். நம்ம இந்த மாவு கரைக்கிறதுக்கு முன்னாடியே நீங்கள் வந்து ஸ்டவ்வில் எண்ணெய் ஊற்றி கொஞ்சம் லோ ஃப்ளேம்லேயே சூடு பண்ண வச்சுருங்க. அப்போ தான் நம்ம இதை ரெடி பண்ணிவிட்டு நம்ம உடனே போண்டாவை பொரித்து எடுத்துடலாம். அவ்வளோதான், ரொம்ப நேரம்லாம் டைம் எடுக்காது. நல்லா மாவு வந்து லூஸாகவே வைங்க. ரொம்ப கட்டியாக இருந்துச்சுன்னா உள்ள மாவு வந்து ரொம்ப ஹார்டாக இருக்கும். கொஞ்சம் ஓரளவுக்கு லூஸாக இருந்துச்சுன்னா நல்லா சாஃப்டாகவும் நல்லா மிருதுவாக இருக்கும். பாருங்கள், வாங்க இப்போ எண்ணெய் பொரித்து எடுத்துடலாம். இப்போ எண்ணெய் காஞ்சிடுச்சு. இது கூட சின்ன சின்ன உருண்டைகளாக உங்களுக்கு தேவையான அளவுக்கு எடுத்து போட்டுக்கோங்க. பாருங்கள், எந்த அளவுக்கு நல்லா ஒரு பக்கம் வந்துருச்சு. இது அடுத்த பக்கம் ஒரு பக்கம் திருப்பி விடுங்க. ஸ்டவ் வந்து லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. இல்லை ஒரே லெவலாக இருக்கணும். மீடியமாக வச்சு இந்த மாதிரி ரெண்டு பக்கமும் திருப்பி போடுங்க. பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா கோல்டன் கலர் வர ஆரம்பிச்சிருச்சு. நமக்கு இதில் வந்து நம்ம எந்த ஒரு ஃபுட் கலரும் சேர்க்கல. வீட்டில் இருக்க பொருட்கள் வச்சு தான் ரொம்ப ஈஸியாக டீ போடுற டைமில் செஞ்சு முடிச்சிடலாம். அந்தளவுக்கு ரொம்ப ஈஸி தாங்க. அப்படியே சூடாக ஈவினிங் டீ போட்டு இந்த மாதிரி வச்சு போண்டா வச்சு சாப்பிடும்போது குழந்தைகளும் வச்ச நிமிஷத்தில் காலி பண்ணிவிடுவாங்க, பெரியவங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. பாருங்கள் எந்த அளவுக்கு சாஃப்டாக வந்திருக்குன்ட்டு. நல்ல மொறுமொறுப்பாக வெளியவும் உள்ளே நல்லா சாஃப்டாக வந்திருக்கு. அந்தளவுக்கு அதிக பொருள் எதுவுமே இல்லைங்க. ரொம்ப கஷ்டமும் இல்லை, ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங்.